Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டுலேயுமே ஃபாலோ பண்ணலாம். எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோட Summer ரொட்டீன் தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஹாலிடே டைமில் வந்து ரொட்டீன் எந்த மாதிரி போகுது அப்படிங்கிறது ஒரு டீட்டெயில்டு வீடியோ தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். மார்னிங்லேருந்தே vlog shoot பண்ணியிருக்கேன். ஸோ ஆதோக்கு வந்து ஸ்கூல் லீவ் விட்டாச்சு, ஏப்ரல் டுவெல்த்து தான் லீவ் விட்டாங்க. இப்போ சம்மருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்விம்மிங் கிளாஸில் வந்து போட்டிருக்கேன். ஸோ அங்கே தான் வந்து வந்திருக்கோம். நானும் ஆதோ வியானா வந்து காலையிலே வந்து கிளம்பிங்க வந்துடுவோம். டைமிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா morning seven to eight eight thirty ஆயிரும் முடியறதுக்கு. ஈரோட்டில் வந்து நிறைய பிளேசஸில் வந்து ஸ்விம்மிங் கற்றுக் கொடுக்குறாங்க. நாங்கள் போகிற பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் ராதா பிரசாத்தில் தான் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இங்கே வந்து ஃபோர் டு ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க நாங்கள் வர பேட்சில். ஃபீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோர்டீன் டேஸ்க்கு வந்து த்ரீ தௌசண்ட் சார்ஜ் பண்ணுறாங்க ஸ்விம்மிங்க்கு.
போட்டு கழட்டி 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 என்ஜாய் பண்ணுங்க. ம்.
ஆதவ் எந்திரிக்கும் போது வியானாவும் காலையில் எந்திரிச்சிருவாங்க. ஸோ அதனால் வந்து வியானாவையும் கூட்டிகிட்டு வந்துடுவேன். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். இங்கே வந்து நல்லா விளையாண்டுட்டு ஆதோ பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் போகும்போது கூட்டிகிட்டு போயிடுவோம். கிளாஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரதுக்கு ஒரு எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் நைன் அந்த மாதிரி ஆயிரும். வந்தோடனே வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுத்துருவேன். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ராகி தோசையும் தேங்காய் சட்னியும் தான். ராகி தோசை வந்து மெஷர்மெண்ட் ஆல்ரெடி நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மிக்சியில் தான் வந்து அளவாக அரைச்சி வச்சுட்டேன். வியானா அதோ ரெண்டு பேர்த்துக்குமே வந்து தோசை சுட்டாச்சு. ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா பக்கத்தில் உட்கார வச்சு ஒவ்வொருத்தவங்களுக்காக வந்து ஊட்டி விட்டுருவேன். அதை வந்து இன்றைக்கி நானே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. Summer டைமில் வந்து கிட்ஸை என்கேஜாக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஸ்போர்ட்ஸ்லையோ இல்லை ஸ்விம்மிங்லேயோ எதுலையாவது வந்து சேர்த்து விட்டுட்டோம் அப்படின்னா அவங்களுக்கும் வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், போர் அடிக்காமல் இருக்கும். இல்லைனா வந்து ரொம்ப நேரம் வந்து ஸ்க்ரீன் டைம் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் வந்து ஒன் ஹவருக்கு மேலே வந்து டிவி பார்க்க விடக்கூடாது அப்படின்னு தான் வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்ச நேரம் போட்டு விட்டு அதுக்கப்புறம் ரிமைண்ட் பண்ணி ஆஃப் பண்ணிவிடுவேன். மேங்கோ கேட்டாங்க அப்படின்னு சொல்லி கட் பண்ணிட்டு இருந்தேன். சம்மரோட ஃபேவரட் பார்ட்டே வந்து இந்த மேங்கோ தான். Summer சீசன் வந்துட்டாலே வந்து நல்லா வந்து டேஸ்டியான மேங்கோஸ்லாம் வந்து நம்ம என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் உங்கள் கிட்ஸை வந்து சம்மரில் வந்து எந்த மாதிரி வந்து என்கேஜாக வச்சுருக்கீங்க, எந்த மாதிரி கிளாஸஸில் வந்து சேர்த்துருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வியானாவும் வந்து உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. மார்னிங் வந்து எப்போவுமே வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அந்த மாதிரி எந்திரிச்சா தான் கிளப்பி செவன் ஓ கிளாக் கூட்டிகிட்டு போக முடியும். ஸோ போயிட்டு வந்துட்டு இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் ஒர்க் இதெல்லாம் முடிகிறதுக்கே வந்து டென் தேர்ட்டி அந்த மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் வியானா வந்து தூங்க வச்சிருவேன். இப்போ மறுபடியும் வந்து லஞ்ச் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு கிச்சனுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான முட்டை குழம்பு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் வந்து பண்ண போகிறேன். ஸோ யூஸ்வலாக வந்து நம்ம முட்டை மசாலா, முட்டை கிரேவி இதெல்லாம் வந்து நிறையா நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வைக்கிறது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த எக் பாய்லரில் வந்து எக்கை வந்து போட்டு வேக வச்சாச்சு. ஒரு கப்பில் வந்து சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக துருவன தேங்காய், இதெல்லாமே நம்ம அரைக்க போகிறோம். இது கூடவே வந்து ஸ்பைசஸும் ஆட் பண்ணி நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். ஒரு பத்து முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பீஸ் பட்டை, கிராம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாமே போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துடணும். ஸோ இந்த குழம்பு வந்து நம்ம சம்மர் சீசன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பைஸியாக சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக நல்லா ஹெவியாகவும் இருக்காது, பட் டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரியான குழம்பு தான். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் வந்து சீரகம், கறி லீவ்ஸ் ஆட் பண்ணியாச்சு. இப்போ அரைச்ச பேஸ்ட்டு நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அரைக்கிறதுக்கு வந்து சோம்பு சேர்க்கணும், தாளிக்கிறதுக்கு வந்து சீரகம் சேர்க்கணும். இந்த குழம்பு வந்து திக்காக இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாட்ட தான் இருக்கும். ஸோ வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம ஸ்பைஸ் பவுடர்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டேப் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில்லி பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லா ஸ்பைஸ் பவுடர்ஸும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த முட்டை குழம்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ரெசிபிக்குமே வந்து மேட்ச் ஆகும். ஃபைனலாக வந்து கரம் மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கணும். ஸோ அப்பப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. எல்லா ஸ்பைஸ் பவுடர்ஸும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. அதே மாதிரி இன்க்ரீடியன்ஸ் வந்து இதுக்கு மேலே வேறு எதுவுமே போட வேண்டியதில்லை. ஃபைனலாக வந்து நம்ம எக்கும் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் ஆட் பண்ணணும். ஸோ அது வரைக்கும் இது வந்து நல்லா கொதிக்கணும். அந்த பச்சை வாசமே வரக்கூடாது. உப்பு காரம் இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா இந்த மாதிரி கொதிச்சு அந்த பச்சை வாசனை போனதும் மூடி வச்சு லோ ஃப்ளேமில் கொஞ்ச நேரம் குக் பண்ணுங்கள். அதுக்குள்ளேயும் நம்ம வேக வச்சுருக்க எக்கெல்லாம் வந்து எடுத்து அதை வந்து பீல் பண்ணி கட் பண்ணி இதில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த எக் பாயில் வந்து நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அமேசானில் தான் வந்து வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு வேலையும் வந்து டக்குன்னு முடிஞ்சிடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். முட்டை வந்து சூடாக இருக்கும்போது உரிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது பாத்திரத்தில் போட்டு நல்லா ஷேக் பண்ணிங்க அப்படின்னா அதோட தோல் வந்து உறிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் ரெண்டாக கட் பண்ணி நம்ம வந்து இதை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை வந்து நல்லா கம்மி பண்ணிவிட்டு எக்கை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சேர்க்கும்போது உங்களுக்கு முட்டை வந்து உடஞ்சி போகிறது அந்த மாதிரிலாம் வராது. ஸோ நல்லா ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலை வந்து இது மேலே தூவி விட்ருங்க. தூவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து மூடி வச்சு ஒரு டூ மினிட்ஸ் குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட முட்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சாதமும் வச்சாச்சு. கேரளா மட்டை அரிசி தான் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இதையும் வந்து அப்படியே வந்து ஹாட் பாக்ஸில் வந்து மாற்றிடலாம். லஞ்ச் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு.
ரசம் வந்து அத்தை வச்சுருவாங்க. தயிர் வந்து நான் அப்படியே ஊற்றி வச்சுட்டேன். இன்றைக்கி ஜூஸ்க்கு வந்து வாட்டர்மெலன் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர்மெலன் தான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஏதாவது லிக்விடாக குடிச்சிட்டே இருக்கலாம் போல தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம கிச்சனில் வேலை பார்க்கும்போது ஏதாவது ஒரு ஜூஸ் போட்டு எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு ஒன் ஹவர் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் கழிச்சு நமக்கு குடிக்கிறதுக்கு வந்து நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸோ வாட்டர்மெலனை வந்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தேன். அதை எடுத்து நல்லா ஃபைனாக வந்து சாப் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி வடிகட்டி ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். சம்மரில் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஜூஸ் வந்து ட்ரை பண்ணலாம். ஒரு நாள் இளநீ குடிக்கலாம், அதுக்கப்புறம் வாட்டர்மெலன் ஒரு நாள், அதுக்கப்புறம் முலாம்பழம் ஒரு நாள், அந்த மாதிரி நொங்கு கிடச்சிச்சு அப்படின்னா நொங்கு வாங்கி சாப்பிட்லாம். இதெல்லாம் நம்ம பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் டெம்பரேச்சர் வந்து ஹீட்டை வந்து கிளப்பாமல் இருக்கும். ஸோ லஞ்செல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாம் டேபிள் எடுத்து வச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் நானும் அதுவும் போய் குயிக்காக வந்து ரெடி ஆகிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி ஆதும் ஸ்கூலில் வந்து புக்ஸு கொடுக்கறதுக்காக வர சொல்லியிருந்தாங்க. Two to four o'clock வந்து புக் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டோம். வியானா வந்து லஞ்சு சாப்பிட வச்சு தூங்க வச்சாச்சு. முட்டை குழம்பு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். கிட்ஸுக்கும் வந்து நீங்கள் இதே கொடுக்கலாம். காரம் வந்து மைல்டாக தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த குழம்பே வந்து பார்த்திங்க அப்படின்னா நைட் டின்னருக்கும் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகும். இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கும் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் வந்து ஆஃப்டர்நூன் வைக்கிறது தான் மோஸ்ட்லி வந்து நைட்டுக்கு வந்து டின்னருக்கு வந்து வச்சுப்போம். ஸோ இன்றைக்கி டின்னருக்கு வந்து இந்த முட்டை குழம்பு தான். சம்மரில் வந்து ஜூஸ் குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு டைமும் சுகர் ஆட் பண்ணி குடித்தோம் அப்படின்னா அது சுத்தமாக நம்ம உடம்புக்கு வந்து நல்லது கிடையாது. அதுக்கு பதிலாக ஜூஸ் குடிக்கும்போது சுகர் இல்லாமல் ஐஸ் க்யூப்ஸ் இல்லாமல் ப்ளைனாக வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே கூட குடிக்கலாம். யூஸ்வலாக வந்து மேலே வந்து கூட்டி தொடச்சி கொடுப்பாங்க மெய்டு வந்து, அவங்க வர்றதில்லை. அதனால் ரோபோ இருக்கனால எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ ரோபோ தான் வந்து போட்டு விட்டுட்டேன். ரோபோட டீட்டெயில்டு வீடியோ வந்து ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டு கேப் புக் பண்ணி கிளம்பிட்டோம் ஆதோ ஸ்கூலுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் வந்து வரேன்னாங்க. அவங்களும் அவங்க கிட்ஸ் கூட்டிகிட்டு வராங்க. அவங்க ஸ்கூலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏர்லியராகவே புக்ஸ் எல்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுவும் வந்து நமக்கு ஒரு வகையில் ஈஸி தான். ஸோ முன்னாடியே நம்ம புக்ஸ் இதெல்லாமே வாங்கி வச்சுட்டு ஊருக்கு போகிறதுனாலும் போய்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. எல்லா கிட்ஸும் வந்து விளையாட போயிட்டாங்க. ஸோ நாங்களும் வந்து புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்து செக் பண்ணிகிட்டு இருந்தோம். யூகேஜி முடிச்சுட்டு அதை வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறாங்க. ஸோ எல்லா புக்ஸு, அதுக்கப்புறம் ஷூஸு எல்லாமே வந்து கொடுத்துட்டாங்க. யூனிஃபார்முக்கும் வந்து மெஷர்மெண்ட்லாம் வந்து கொடுத்துட்டு யூனிஃபார்மும் வந்து ஸ்கூல்லேயே வந்து சொல்லியாச்சு. ஸோ நமக்கு வந்து ரீஓப்பனிங் அப்பயோ இல்லை இன் பிட்வீன்லேயோ வந்து அதுவும் வந்து கொடுத்துருவாங்க. வியானாக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆயாச்சு. எல்லா கிட்ஸோடையும் சேர்ந்து அவங்களும் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் ப்ளே ஏரியாவில் போயிட்டு எல்லாம் விளையாண்டுட்டு வந்தாங்க. அப்புறம் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு டாக்ஸி புக் பண்ணி மறுபடியும் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம்.
அங்கேருந்து டைரெக்டாக வந்து மேட்டுக்கடையில் இருக்க ஃப்ரெஷ் பைட்டுக்கு வந்து வந்துட்டோம். இங்கே வந்து சப்வே சாண்ட்விச் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்களோடது வந்து பார்த்திங்கன்னா ஈரோட்லேயும் ஒரு பிரான்ச் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீட்டு, ப்ரௌன் சுகர், அதுக்கப்புறம் கருப்பட்டி, இந்த மாதிரி தான் ப்ரெட்டு, பன்னு, அந்த மாதிரி பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து without maida and without white sugar தான் இருக்கும் இவங்கள்ட்ட. அதே மாதிரி ஃபில்டர் காஃபி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ யூஸ்வலாக வந்து நாங்கள் எங்கேயாவது வெளியே போகும்போது வந்து ஃப்ரெஷ் பைட்டுக்கு போகிறதே வந்து ஒரு வழக்கமாக வச்சுப்போம். டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குக்கீஸு இது எல்லாமே வந்து உங்களுக்கு வீட் தான். கிட்ஸ் எல்லாருமே வந்து விளாண்டு நல்லா டயர்டாயிட்டாங்க. ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டனால எல்லோரும் இங்கே வந்துட்டோம். டைமும் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் தேர்ட்டி அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எல்லாத்துக்குமே வந்து சப்வே சாண்ட்விச்சு, பன்னீர் சாண்ட்விச்சு, அதுக்கப்புறம் ஒரு பன்னீர் பீஸா இதெல்லாமே ஆர்டர் பண்ணிவிட்டு காஃபியும் வந்து சொல்லிவிட்டு எல்லாம் அங்கே உட்காந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ நீங்கள் ஈரோட்டில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இவங்களோட சப்வேஸ் வந்து ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்களோட ஃபில்டர் காஃபி வந்து சான்ஸே இல்லை, அவ்வளோ நல்லாயிருக்கும். வேறு எங்கேயுமே வந்து இந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ மில்க்கு போட்டு நல்லா டிகாஷன் திக்காக போட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி white sugar and brown sugar ரெண்டுலேயுமே வந்து கிடைக்கும். ஸோ எல்லாத்தையும் வந்து வர வழியில் இறக்கி விட்டாச்சு. வியானா அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூங்கிட்டாங்க. நாங்களும் அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தோடனே ரெண்டு பேர்த்தையும் வந்து தூங்க வச்சாச்சு. ஸோ கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வரும்போதே வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். உளுந்து, சர்க்கரை இதெல்லாம் வந்து தீர்ந்துருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வாங்க வேண்டியது இருந்துச்சு, அதையும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ எல்லாம் அந்தந்த கண்டெய்னரில் போட்டு ரீஃபில் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் வந்து போட்டு வச்சுருந்தேன். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு வந்து உதயம் உளுந்து தான் வந்து வாங்குவோம். அது வந்து நல்லா சாஃப்டாக வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். வேறு எந்த உளுந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்கிறதையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வேறு எந்த மாதிரியான vlogs வேணும்னு சொல்லுங்கள். இப்போ ரீசெண்டாக வந்து ரீல்ஸு, ஷார்ட்ஸ்லாம் வந்து போட ஆரம்பிச்சிருக்கேன். நிறைய பேர் வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ்லாம் வந்து கொடுத்துருந்தீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இட்லி தோசைக்கு வந்து மாவு ஆட்டிகிட்டு இருந்தாங்க அத்தை. டூ த்ரீ டேஸாகவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அல்சர் மாதிரி ஸ்டொமக் பெயின், ஸ்டொமக் அப்செட்லாம் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து சோம்பு, சீரகம், ஓமம், அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பீஸ் பட்டை, இது எல்லாமே போட்டு நல்ல ஒரு ஒன் லிட்டர் வாட்டரில் வந்து நல்லா கொதிக்க வச்சுருவேன். ஸோ அந்த வாட்டர் வந்து நல்லா பாயில் ஆனதும் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஸ்டொமக் ரிலேட்டடான இஷ்யூஸ் எல்லாமே வந்து சரியாயிடும். இது கூடவே வந்து ஒரு சின்ன பீஸ் இஞ்சியும் வந்து தட்டி ஆட் பண்ணிட்டேன். நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுறலாம். எங்கள் மாமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுகர் இருக்கிறதுனால ஈவினிங் வந்து மினி டிஃபன் மாதிரி சாப்பிடுவாங்க. ஸோ சிக்ஸ் ஓ கிளாக் வந்து இட்லி சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம வச்ச முட்டை குழம்பையும் வந்து ஹீட் பண்ணிவிட்டு இட்லியும் வந்து ஊற்றி வச்சாச்சு. அதுக்கப்புறம் நைட் ஒரு நைன் தேர்ட்டி அந்த மாதிரி வந்து சம்பா கோதுமை உப்புமா வந்து சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் வந்து எப்போவுமே வந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்கே வந்து இட்லிலாம் ஊற்றி ரெடி பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் கிட்ஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் செவன் தேர்ட்டிக்கு வந்து டின்னர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன்.
அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஃப்ளாஸ்கில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம நைட் வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிக்கலாம். சூடாக குடிக்கணும்னு கூட அவசியம் இல்லை, நல்லா ஆறுனதுக்கப்புறம் கூட நீங்கள் குடிக்கலாம். இது வந்து வெயிட் லாஸ்க்கும் உங்களுக்கு நல்லா ஹெல்ப் ஆகும். இன்றைக்கி மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் என்னோடய டே இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.